இந்த ராக் காட்டுக்குள்ள சந்தோஷமா சுத்திட்டு இருக்க ஒரு பேப்பரை ரசிச்சு பார்த்துட்டு இருக்கு. அந்த நேரம் சிசர் ஒண்ணு காட்டுல இருக்கிற எல்லா பேப்பர் மரத்தையும் வெட்டிட்டு வந்துட்டு இருக்கு. இதை பார்த்த ராக் பேப்பரை கூட்டிட்டு அங்க இருந்து தப்பிச்சு போகலான்னு பாக்குது. ஆனா பேப்பரை தொட்டாலே இது உடைய ஆரம்பிச்சிடுது. அதனால பேப்பர் கிட்ட விஷயத்த சொல்லி அங்க இருந்து கூட்டிட்டு போகுது. ஆனா ரெண்டு பேருமே ஒரு டெட் எண்ட்ல வந்து மாட்டிக்கிறாங்க. சிசரும் இவங்க ரெண்டு பேரையும் கண்டுபிடிச்சு கதையை முடிக்கிறதுக்காக வருது. அப்ப பேப்பருக்கு பிடிச்ச ஒரு பூவை மிதிச்சிருது. இதனால பேப்பர் டென்ஷன் ஆகி சிசர் கூட சண்டைக்கு போக சிசர் இதை ஈஸியா கட் பண்ணி போட்டுருது. இதை பார்த்த ராக்குக்கு சம கோவம் வந்து சிசர் கூட சண்டை போட்டு சிசரை துண்டு துண்டா உடைச்சு போட்டுருது. அதுக்கப்புறம் பேப்பருக்கு என்னாச்சுன்னு வந்து பார்க்க பேப்பருக்கு கொஞ்சம் கொஞ்சமா உயிர் போயிட்டு இருக்கு. இதை தூக்கிட்டு போய் சூரிய வெளிச்சத்துல வச்சா அதுக்கு உயிர் வந்துரும்னு சொல்லி பேப்பரை தூக்க பார்க்க பேப்பரை தொட்டாலே ராக் உடைய ஆரம்பிச்சிடுது. ஆனா ராக் உடைஞ்சாலும் பரவாயில்லன்னு பேப்பரை தூக்கிட்டு போய் ஒரு வழியா சூரிய வெளிச்சத்துல வச்சிடுது. கண் முழிச்ச பேப்பரும் ராக்கு துண்டு துண்டா உடைஞ்சு செத்து போயிருக்கிறத பார்த்ததுக்கு அப்புறமா தான் அதாலதான் இது உயிரோட இருக்குதுன்ற விஷயம் புரிஞ்சு ராக்கோடைய தலையை எடுத்து வச்சுட்டு அழ ஆரம்பிச்சிடுது. நீங்க இதுல யாரோட டீம்? ராக்கா, பேப்பரா, சிசரா?